இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு ஜூலை 21ஆம் தேதி ரஷ்யாவில் அடுத்தடுத்து 3 முறை பூமி அதிர்ச்சிகள் உண்டானது.
And in the year 2021, July 21st in Russia, that is 3 times continuously there was earthquake.
சக்தி வாய்ந்த பூமி அதிர்ச்சிகள் உண்டானது.
There was immensely powerful, that is great earthquake.
7.4 Richter அளவு, 6.7 ரெக்டர் அளவு என்று சொல்லி சக்தி வாய்ந்த பூகம்பங்கள் ஏற்பட்டன.
It was recorded as 7.4 Richter magnitude and 6.7 Richter magnitude.
பூமி அதிர்ச்சி பல இடங்களில் நடக்கும் அப்படின்னா சக்தி வாய்ந்த பூகம்பம் என்று நாம் பேப்பர்களிலே செய்திகளிலே வாசிக்கிறோம். அபோவ் 7 ரெக்டர் அளவிற்கு, அந்த அளவிற்கு இந்த பூமி அதிர்ச்சிகள் இனி வரக்கூடிய நாட்களிலே நடக்கும்.
Just think and see, if this is happening now, in the upcoming days, there will be more rigorous earthquake, that is great earthquake, which will be recorded as more than 7 Richter magnitude.
கட்டடங்கள் குலுங்கின, மக்கள் என்ன செய்தார்கள்? வெளியிலே ஓட்டம் பிடித்தார்கள்.
The buildings all were shaking and people, they ran away from their houses.
ரஷ்யாவிலே ஏற்பட்ட இந்த பூமி அதிர்ச்சியானது அண்டைய நாடுகள் முழுவதும் உணரப்பட்டிருக்கிறது.
This Russian earthquake, it has been also affected the surrounding countries.
அதாவது கம்சட்கா மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளிலே அமெரிக்க புவியியல் ஆராய்ச்சி மையம் சுனாமி எச்சரிக்கை விடுத்தது. இதன் நிமித்தம்
And in the place called Kamchatka and the surrounding areas, the American Geological Department, they gave a warning of tsunami to other places also.
இப்படியாக ரஷ்யாவிலே சக்தி வாய்ந்த பூகம்பங்கள் இதன் நிமித்தம் எவ்வளவு நஷ்டங்கள், எவ்வளவு பேர் மரித்தார்கள், உடைமைகளை இழந்தார்கள் என்கிற கணக்கு அது வரக்கூடிய பதிவுகளில் கொடுக்கப்படும்.
And this Russian earthquake has affected the people. There has been loss of life and there has been economic crisis. And all this report will be given in the next message.
அதே போல இந்த 2025 ஜூலை மாதத்திலே அமெரிக்க ஐக்கிய தேசத்தில் அலாஸ்காவிலே 2 முறை சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் உண்டானது.
In the United States of America, in this year 2025, in the month of July, in Alaska, there was earthquake 2 times.
7.3 Richter அளவு, 6.2 ரெக்டர் அளவு என்று இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த பூகம்பங்கள் உண்டாயிருக்கிறது.
It was recorded as 7.3 Richter magnitude and 6.2 Richter magnitude.
இதன் நிமித்தமாக அங்கே சுனாமி எச்சரிப்பு கொடுக்கப்பட்டது.
And due to this, there was Warning given there.
தேவ பிள்ளையே, வரக்கூடிய நாட்களிலே, அதாவது அமெரிக்கா, கனடா இப்படிப்பட்ட தேசங்களிலே மிகவும் கொடிதான சுனாமி வரப்போகிறது என்று அமெரிக்காவுடைய அதாவது நேஷனல் அகாடமி ஆஃப் சயின்ஸ் அவங்க வந்து இப்படிப்பட்ட ஒரு தகவலை என்ன செய்திருக்கிறாங்க, சொல்லியிருக்கிறாங்க.
Children of God, in America and Canada, in the upcoming days, the National Academy of Science has reported that there will be great tsunami.
அமெரிக்காவினுடைய கரையோரத்துல 100 அடி உயரமாக இருக்கக்கூடிய சுனாமி குறித்து தான் விஞ்ஞானிகள் எச்சரிக்கைகளை எழுப்பியிருக்காங்க.
தேவ பிள்ளையே, இது எல்லாம் என்னவென்றால்
Children of God, all these,
ஒரு பகுதியிலே மழையினுடைய அழிவு.
in one place there is destruction due to rainfall.
நம்ம கேட்கறதுக்கு மழையினுடைய அழிவு அப்படின்னு சொல்லப்படுகிறது இல்லையா? அந்த மழையினுடைய அழிவு, மழை விளம்போச்சுல எத்தனை குடும்பங்கள் கண்ணீரோடு கூட, எத்தனை பேர் மரிப்பார்கள், எத்தனை பேர் தன் குடும்பத்தில் உள்ள நபர்களை இழந்து ஒன்றும் பிடிக்க முடியாதபடி, காப்பாற்ற முடியாதபடி அவர்கள் கண்முன்னே அவர்கள் மரிக்கிறதை பார்க்கும் போது இது எல்லாம் இது என்ன காரியம் என்று கொஞ்சம் சிந்தித்து பார்ப்போம்.